ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் கூட ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க சண்டே விலாக் போடுங்கன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காகவும் அதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த சண்டே காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு சண்டே விலாக் தான். காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே தாங்க வந்து எழுந்திருச்சேன். நைட்டு டேப்லெட் போட்டு படுத்ததுமே நல்லா வந்து தூங்கிட்டேன். உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஏஞ்சி ஆட்டோமேட்டிக்காக என்னோடய வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு தலை வாரிட்டு அதுக்கப்புறமா நிறைய கிச்சனுக்கு தான் ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்ட்டு வந்தேன். வெற்றிக்குட்டியும் அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்து வெளியில் கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் வந்து கிளம்புனாங்க. எந்த பாத்திரத்தில் வந்து பால் காய்ச்சிருக்காங்க பாருங்கள். சாதனா பாக்கு எப்போதுமே வந்து டீயோ காஃபியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வந்து இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் அப்படி இல்லைங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் வந்து நான் டீ காஃபி வந்து போடுவேன். எனக்கு அப்போ தான் வந்து பிடிக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வந்து எனக்கு மட்டும் தான் இப்போ வந்து காஃபி போட்டுட்ருக்கேன். சாதனா குட்டி வந்து தூங்கிட்டுருக்கா, அவள் எழுந்திருக்கா கொஞ்சம் லேட்டாகும். ஃபஸ்ட்டு எழுந்ததுமே ஒரு காஃபி குடித்தாதாங்க ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்குது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பார்க்க முடியும். அடுப்பில் பாலை வச்சுட்டு கவுண்டர் டாப்பில் வந்து லைட்டாக கிளியர் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு வந்து எந்த வேலையுமே வந்து செய்யலை. நைட்டு மேலே வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு அப்படியே கீழே வந்து படுத்தது தான். கிச்சன் க்ளீனிங் வேலை நேற்று எதுவுமே வந்து பண்ணலை. இனிமேல் தான் எல்லாமே வந்து செய்யணும். சிங்க்லேயும் கொஞ்சம் பாத்திரம் அதிகமாக சேர்ந்துருக்குது. அது இல்லாமல் மேலே வந்து நேற்று இட்லி சுட்டது, சட்னி அரைச்ச பாத்திரம், கறி பாத்திரம்லாம் மேலே வந்து மாடியில் இருக்குது. அதையும் வந்து விளக்கணும். சாதனாகட்டும் அவங்களாகட்டும் மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் வந்து சொன்னால் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பாத்திரம் விளக்குறது மட்டும் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து அந்தளவுக்கு விருப்பப்படலை. ரொம்ப வந்து கம்பல் பண்ணால் விளக்கி கொடுப்பாங்க. சரி நானும் விட்டுறது. அவங்க விளக்குனா எனக்கு அந்தளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. மேக்ஸிமம் நானே வந்து விளக்கிடுறது முடியலனாலுமே. சாதனா குட்டி மட்டும் வந்து சின்ன சின்ன பாத்திரங்கள் மட்டும் நான் விளக்க சொல்லுவேன் எப்பயாவது, அதை மட்டும் விளக்கி கொடுப்பேன். பெரிய பாத்திரம் டீ போட்டது, இந்த சாப்பாடு வடித்த குண்டு, அதுக்கப்புறம் இந்த குக்கர்லாம் வந்து நானே விளக்கிடுறது. அது அவளுக்கு வந்து சரிப்பட்டு வரல விளக்குறதுக்கு. கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவாசல் வேலை கூட வந்து செய்யலை. பாப்பா வந்து பெருக்கி தள்ளிட்டு வந்து போயிருக்கிறேன். எட்டு மணிக்கிட்ட ஆகுது. இதுக்கு மேலே கோலம் போட்டாலும் நல்லா இருக்காது. இன்றைக்கி வந்து கோலம் போடுற வேலை இல்லை, கொஞ்சம் லேட்டாக எழுந்ததுனால. எப்போ இதுமாதிரி உடம்பு முடியாது இன்றைக்கி திருவாசல் வேலை கூட செய்ய மாட்டேன். காஃபி குடிச்சிட்டு அப்படியே கீழே தாங்க இறங்கி வந்தேன். தாத்தா வந்து பால் வச்சுட்டு போயிருப்பாங்க. சரி அதை எடுத்துகிட்டு போகலான்ட்டு தான் கீழே இறங்கி வந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையில் வந்து பால் இல்லை. பெருக்கிற பாப்பா வந்து சரி மேலே கொண்டு வந்து வச்சிருப்பாள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பெரும்பாலும் அவள் பெருக்கிட்டு இருக்கும்போது நான் கோலம் போட வருவேன். வந்தானா பால் எடுத்துகிட்டு போயிடுவேன். அவளுக்கு தெரியும். ஒரு வேளை நான் வரலன்னா அவள் பெருக்கி முடிச்சுட்டு ப பால் கொண்டு வந்து மேலே கொடுத்துட்டு போயிடுவாள். ஒரு வேளை இதுமாதிரி நான் தூங்கிட்டு இருக்கிற அன்றைக்கெலாம் எழுந்திருக்கலன்னா ஜன்னலை வச்சுட்டு போயிடுவேன். நான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் கார்டன் டூர் கூட வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கார்டன்லாம் பெருசாக இருக்காதுங்க, பெரிய செடியெலாம் நிறைய வந்து வச்சுருக்க மாட்டேன். அந்தளவுக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நம்ம இடம் இடம் நிறைய தாராளமாக இருக்குது செடி வைக்கிற மாதிரி. ஆனால் ஃபுல்லாக நிழலாக இருக்கிறதுனால எந்த செடி வச்சாலும் அந்தளவுக்கு வந்து கிளம்ப மாட்டேங்குது. அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. கீழ் வீட்டில் இருக்கிற அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒன்று ரெண்டு செடி அவங்க அந்த மாதிரி பக்கெட்டில் வச்சுருக்காங்க. தூதுவளை, பிரண்டை, அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கு இப்போ கீரை எதை விதை வந்து போட்டு விட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அவங்களும் வந்து சொல்லுவாங்க நிழலாக இருக்கனால எதுவுமே கிளம்ப மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டில் வாழை மரம் வந்து கொலை தள்ளி இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்படியே தான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் தான் பெருசாக இருக்குது சைஸ். அந்த வாழை இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாழைப்பழம்.
இதை வந்து கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகணும் வந்து தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி வந்து இருக்குது. அதுவும் நிழலில் வந்து சுத்தமாக கிளம்பல. இல்லை உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் காமிச்சா தான் தெரியும். உள்ளக்க இருக்குது. அதில் சின்னதாக ஒரு மொட்டு வேறு வச்சுருக்குது. அப்புறம் செம்பருத்தி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி தாங்க நிறையா இருக்கும். அப்புறம் துளசி இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். அப்புறம் மாங்கன்று வந்து வச்சுருக்கிறோம், அது ஹைப்ரிட்டு தான். அதுக்கப்புறம் நாலு தென்னை மரம், ஒரு கொய்யா மரம், இது அப்புறம் வில்வ மரம் இருக்கும். அவ்வளோதான். பெருசாக வந்து செடிகள் வந்து எதுவும் இருக்காது. பூச்செடியெல்லாம் எதுவும் வந்து வைக்கல. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் ஆசை கொடுக்குது மேலே மொட்டை மாடியில் வைக்கலாமேன்னு சொல்லிட்டு. அது இப்போ தான் ஆசைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அது வந்து நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். சிஸ்டர் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் வந்து கீழே வந்ததுமே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்களும் வந்து உங்கள் கார்டன் டூர் மாரி வந்து போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பால் எடுக்கிறதுக்காக தான் வந்து போனோம். சரி மேலே வந்து ஜன்னல்லையும் பார்த்தா பால் இல்லை, ஒரு வேளை இன்றைக்கி தாத்தா வரலையோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே கூட போகலை. அப்படியே மேலே வந்துட்டு, ஏன்னா நேற்று வந்து பாத்திரம்லாம் இங்கேயே வச்சுட்டு போயிருந்தேன். தண்ணியெலாம் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். இந்த கறி பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே சிங்கில் கொண்டு போய் போட்டு விளக்குனோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த சாம்பல் போட்டு விளக்குனா கொஞ்சம் பளிச்சுன்னு விடுது. அது சாம்பல் போட்டு அங்கே போய் சிங்கில் விளக்குனோம்னா கீழே போய் அடைச்சிக்குமான்னு ஒரு பயம் வேறு. அதனால தான் சரி இங்கே மேலே விளக்கிட்டு போயிடலாம், வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து விளக்கிட்டு இருந்தேன். அந்த சாம்பலே போட்டு விளக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த கறி பாத்திரம் விளக்குறதெல்லாம் கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்கும். வேறு வழி இல்லை. இங்கே வந்து விளக்கி அப்படியே வந்து இங்கேயே கவுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு வேலை அதிகம் தான் இந்த மாதிரி பண்ணுறதுனால. மேலே வந்து செஞ்சு சமையல் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இதனால கொஞ்சம் கூடுதல் வேலை தான். கீழே போய் வந்து பாத்திரம் அந்த கறி பாத்திரம் விளக்கவும் பிடிக்கல. இங்கே மேலே விளக்குனோன்னா பார்த்திங்கன்னா இங்கே கழுவுற தண்ணி எல்லாமே சைடில் சந்து வழியாக தான் வரும். இப்போ வந்து துணி துவைச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கறி பாத்திரம் விளக்குனதுனால அந்த தண்ணியெல்லாம் அப்படி ஒரு சாக்கடை மாரி கருப்பாக ஓடி போய் சந்தில் நிற்கும். கீழே போய் அதை வேறு கழுவி விடணும். நான் இங்கே மேலே தான் துணி துவைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வாரத்தில் ஒரு நாள் கீழே போய் அந்த சந்தை வந்து கழுவி விடணும். ஏன்னா சில சமயம் தண்ணி வந்து நல்லா ஓடிடுது, சில சமயம் கொஞ்சம் தேங்கி நிற்கிது ஒவ்வொரு இடத்துல. அது அப்படியே பாசம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி குழ குழன்ட்டு இருக்கும். அப்புறம் அதே வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கழுவி விட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீழே போய் அதை வந்து கழுவி விடணும். அப்புறமா பார்த்துக்கிட்டாலும் நல்லா இருக்காது. ஏன்னா கீழ் வீட்டில் ஆள் இருக்கிறாங்க, சைடில் ஒரு மாதிரியாக இருந்தால் பார்க்க அசிங்கமாக இருக்கும். அதனால் கொசும் கூட அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை வந்து கையோட போய் கழுவி விடணும். இங்கே பாத்திரம் விளக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அந்த கறி பாத்திரம் கொஞ்சம் தேய்ச்சி விளக்கிறதுக்கு செம்ம வெய்ய வேறு கொஞ்சம் கேராகவே ஆயிடுச்சு. மேலே வேலையை முடிச்சுட்டு கீழே வந்ததுமே டிஃபன் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் கையோடவே. இன்றைக்கி டிஃபன் வந்து இட்லியும் ஒரு சிம்பிளான ஒரு சாம்பார் இருந்தாங்க. ரேஷன் பருப்பு துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, காரத்துக்கு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு சிம்பிளான சாம்பார் தான். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பெருங்காயத்தூள் எதுவுமே இல்லை. ஏன்னா மாத கடைசி இனிமேல் தான் எல்லாமே வாங்கணும். இருக்கிறத வச்சு வந்து செய்கிறோம். சிம்பிளான சாம்பார். இட்லிக்கு வந்து இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்து கடைசி ஒரு தாளிப்பு சேர்க்கணும், அவ்வளோதான். குக்கரில் வந்து பருப்பு சாம்பாருக்கு ரெடி பண்ணி ஒரு அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் இட்லியும் ஊற்றி வச்சுட்டு மீதி இருக்கிற மாவை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு சிங்கில் சேர்ந்துருந்த பாத்திரத்தையும் அதையும் கையோட விளக்கிட்டு இருந்தேன்.
மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்ன இருக்குதோ சமையல்லையும் சரி, மற்றபடி குடும்ப செலவுகள் பண்ணுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வந்து இப்போ இதுதான் இருக்குது, இதை தான் வச்சு நீ பார்த்தாகணுன்னா கண்டிப்பாக அதை வச்சு நான் சமாளிச்சிருவேன். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பெருங்காயெல்லாம் இருந்தால் தான் சாம்பார் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் இல்லை இருந்தாலும் ஏதோ ஒரு சாம்பார் இந்தமாரி சிம்பிளான ஒரு சாம்பார் கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை கடைசியாக நான் ஒன்றே வந்து ஆட் பண்ணணும், அதை வந்து வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அது மட்டும் போட்டாலே வந்து போதுங்க, சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் போனவங்களும் வந்துடுவாங்க, வந்ததுமே பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு வந்து லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தாங்க கடகடன்னு வந்து டிஃபன் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு பாத்திரம் விளக்குற பாத்திரம் விளக்குற வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மாத கடைசிங்கிறனால எல்லாமே இனிமேல் வாங்கினா தான் உண்டு. அதனால தான் வந்து இட்லி தோசைன்னு ஓடிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். இதுக்கே மணி பார்த்திங்கன்னா ஒம்பதரை மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. டிஃபன் வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. வந்து போய் கீழே கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு சாப்பிட்லாமே அப்படின்ட்டு தான் கீழே வந்தேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் பாத்திரங்கள்லாம் வந்து காலியானதுனால அதையும் விளக்கி காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இதை காய்ச்சதுக்கு அப்புறமா தான் இதை ரீஃபில் பண்ணணும். நான் கீழே எப்போ கழுவ வந்தாலுமே வந்து என் அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. தண்ணி கொஞ்சம் அந்த சந்தில் வந்து ஓசை அடித்து விட்டுட்டே இருந்தாங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணால் தான் அங்கே சந்தில் கொஞ்சம் கழுவி விட்டுட்டு வர முடியும். அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. என்னால் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த வெயிலில் அந்த பாத்திரம் விளக்குனது, அதுக்கப்புறம் இந்த கீழே கழுவி விட்டதுமே பழையபடி கொஞ்சம் டயர்டாக ஆரம்பிச்சிச்சிங்க. உடம்புலாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்டா அந்த வேலையை பார்த்தோன்னுங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தால் தான் நான் அதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் கண்ண கரெக்டாக என்னால் வேலை செய்ய முடியும். இல்லாட்டினா ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆகிடும். அதனால் இன்றைக்கி நான் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டு அம்மா தான் வந்து திருப்பதி லட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க பையன் திருப்பதி போயிட்டு வந்தாங்க. பால் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஏஞ்சி வர லேட்டானதுனால அம்மா தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்களாம், சொல்ல மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ கீழே போகும்போது தான் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு நாளாக தொடர்ந்து குரங்கு தொல்லை இருக்குது. எப்போயோ ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் முன்னாடி மாரி குரங்கு வர்றது இல்லையான்னு கூட வந்து கேட்டிருந்தாங்க. குரங்கு வருது தான் சிஸ்டர், ஆனால் முன்னாடி மாரி இல்லை. அப்பப்போ மாதத்தில் ஒரு ஒரு அஞ்சாறு தடையாவது வந்துட்டு போயிடுது. இப்போ ரெண்டு நாளாக கொஞ்சம் குரங்கு அட்டகாசமாக தான் இருக்குது. பையில் வச்சுருந்தோம்னா தூக்கிட்டு போயிடுமேங்கிறனால தான் அம்மா வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. இப்போ நான் கீழே போனதும் எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் காலையில் வரும்போது வந்து சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து மேலே வந்தமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பிரித்தேன், ரீஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து தாளிக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு என்ன ஆட் பண்ணணும் இந்த சாம்பாருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி ஆல்ரெடி நான் இடித்து வச்சுருப்பேன் எப்போதுமே. அந்த சாம்பார் பொடியும் கொஞ்சமாக வந்து வெல்லமோ சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வந்து வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாய் போட்டு நீங்கள் தாளித்து பாருங்கள். அந்த சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கிடையாது. நான் வெறும் இந்த கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி அந்த பொடியெலாம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கொடி கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். சிம்பிளான ஒரு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சி. அதுவும் இந்த சாம்பார் நம்ம ரேஷன் பருப்பில் வச்ச சாம்பார் மாதிரியே வந்து தெரியாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் அவங்க ரெண்டு பேரும் வந்து வரல, வந்தால் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு தான் பார்த்தேன். நான் வர மாதிரி தெரியல, கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருந்தது. சரி பார்த்தா வேலைக்கு ஆகுது, பசிக்கும், ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சுங்கனால பால் வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் ஊற்றி சிம்மில் வச்சிட்டோம்னா அது மட்டும் காஞ்சிட்ருக்கும். ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு நல்லா ரெஸ்ட்டு தான் எடுக்க போகிறேன். சாதனாப்பாக்கு எப்போதுமே இட்லி சாம்பார்னால் கூடவே கொஞ்சம் தேங்காய் சட்னி இருக்கணும்பாங்க. தேங்காய் சட்னி வந்து அரைக்கிறதுக்கு சின்ன ஜார் பிளேடு வந்து உடஞ்சிச்சு, அரைக்க முடியாது. பெரிய ஜாரில் போட்டோம்னா ரொம்பவும் அரைக்க முடியாது, கம்மியான குவான்டிட்டியில் போட்டு அரைக்க முடியாது, வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால் சாம்பாரோடு வச்சுட்டேன். நான் உங்களுக்கு கூட சட்னி இருந்தால் இன்னும் ரெண்டு இட்லி கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அதை நான் அரைக்கலான்னு. எப்போதுமே சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டிவி போட்டுட்டு தான் அங்கே டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிடுவேன். அப்படி டிவியில் எதுவும் ஓடலைன்னா வெளியில் வ வராண்டாவில் உட்காந்து சாப்பிடுவேன். மேக்ஸிமம் நான் விரும்பி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி தான். இந்த குக் வித் கோமாளி இதுமாரி எதனாவது வந்து காமெடி ஷோ அதுமாரி தான் வந்து பார்க்குறது. இல்லாட்டினா வந்து பாட்டு எதனாவது வந்து ஓடிட்டுருக்கும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு நல்லா ரெஸ்ட்டு தாங்க எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க ஆஃபீஸ் ஒர்க் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. வெற்றிக்குட்டி இன்னைக்கு கொஞ்சம் காலையிலே சீக்கிரமாக எழுந்ததுனாலே அப்படியே வந்து அவங்க அப்பா கூட உட்காந்துருந்தவன் பார்த்திங்கன்னா அப்படியே தூங்கிட்டான். இன்றைக்கி ஃபுல்லாக நான் ரெஸ்ட்டு தாங்க வந்து எடுத்தேன். காலையில் வேலைகள் மட்டும் தான் முடித்தேன். அதுக்கப்புறம் நான் எந்த வேலையும் வந்து ரொம்ப செய்யலை. நான் மதியம் லஞ்சு கூட வந்து நான் செய்யலை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் செய்யணும்னு சொல்லிட்டேன். தயிர் சாதம் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செய்கிறதா தான் முடிவில் இருந்தது. பாப்பாட்ட கேட்டதுக்கு தயிர் சாதம்னா நான் செய்ய மாட்டேன், தக்காளி சாதம்னா வந்து நான் குக்கரில் செய்கிறேன்னு அவன் சொன்னான். சரி அதே செய்டா அப்படின்னு சொல்லியாச்சு. இங்கே சண்டே வந்து ஸ்பெஷல் எதுவும் வந்து எடுக்கலை. எடுத்த அப்புறம் நான் தான் செய்கிற மாதிரி இருக்கும், சரி வராதுங்கிறனால இன்றைக்கி ஸ்பெஷல் எதுவும் செய்யலை. குக்கரில் அப்படியே தக்காளி பிரியாணி மாரி வந்து பண்ணுறது அவ்வளோதான். அது சாதனா வந்து தெரியும் ஆல்ரெடி அவள் பண்ணியிருக்கிறாங்கிறனால அதை நானே பண்ணிடுறேன் அப்படின்ட்டான். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மட்டும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து புதினாவும் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் தயிர் இதெல்லாம் தேவைப்பட்டது அது வாங்குறதுக்காக அப்புறம் வெற்றிக்குட்டியும் அவங்களும் வந்து போயிருந்தாங்க கடைக்கு. அங்கே போயிருக்கிற நேரம் பார்த்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் இந்த ஜியோ நெட் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து எடுக்கிறோம். அதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெளியில் வெயிட் பண்ணுங்க வந்துடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்களும் வந்துட்டாங்க. செம்ம வெய்ய காயுதுங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, ரொம்ப அனலாக இருந்தது. வெளியில் வந்து உட்காரலான்னு பார்த்தாலும் வெளியில் வேலை ஆள் ப வந்திருந்தாங்க, வெளியில் உட்கார முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, தூங்குறதுக்கும் முடியல. சாதனை வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அழகாக நைஃப்பில் வந்து கட் பண்ணுவாங்க. எனக்கு இன்னமும் நைஃப்பில் வந்து கட் பண்ணவே வர மாட்டேங்குது. நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், வர மாட்டேங்குது. சாதனாப்பா அவங்க ரெண்டு பேருமே நல்லா சூப்பராக வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து வாங்கி வந்து கொடுத்துட்டாங்க. மாத கடைசிங்கனால மளிகை பொருட்களும் இனிமேல் தான் வந்து மாதம் பிறந்து தான் வாங்கணும். பூண்டெல்லாம் சுற்றுற கிடையாது. அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அஞ்சு ரூபா பாக்கெட் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. புதினா மட்டும் நான் அஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர் வந்து லாஸ்ட்டாக நான் அந்த போட்ட வீடியோக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்ஸும் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பேராகிராஃப் மாதிரிலாம் வந்து எழுதியிருந்தீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேர் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வார்த்தைகளால் சொல்லவே முடியல. இதெல்லாம் எனக்கு கடவுள் கொடுத்த வரம். இவ்வளோ உறவுகள் எனக்கு அன் கிடைக்கிறதுக்கு. அப்புறம் நிறைய சிஸ்டர் தொடர்ந்து சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குது. உங்களை பார்த்து நாங்கள் நிறைய கற்றுக்குறோம், உங்களை பார்த்து நிறைய நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்லாம் வந்து சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் படிக்கும் போது. நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் சிஸ்டர். என்னோடய ஃபேமிலி வந்து எப்படி இப்படி தான் ரன் பண்ணுவேன், வீடியோக்காக இல்லை, இப்படி தான் போயிட்டுருக்கோம் என்னுடைய ஃபேமிலி. ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குதுங்கிறத அப்படியே நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோக்காகலாம் நான் எதுவும் வந்து பண்ணல. பார்த்திங்கன்னா எனக்கு ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்து அதிகமாக வந்துடும். அதனால் அந்த மாதத்துக்கு கொஞ்சம் நான் பார்த்து தான் வந்து அந்த மளிகை பொருட்கள்லேருந்து மற்ற செலவுகள்லேருந்து கொஞ்சம் பார்த்து பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சில மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக போயிட்டுருக்கும். அப்போ அந்த மாதத்துக்கு தேவையானது என்னென்ன வாங்கணுமோ, பசங்க என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். அப்படியே மா அப்படியும் இப்படிமா தான் வந்து போயிட்டுருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் அந்த செலவுகள் ப ஒவ்வொரு வாட்டி செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்கிற மாதிரி இருக்கும். அதை தான் அப்படியே பண்ணுறதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆடம்பரமான செலவு, அது அப்புறம் தேவையில்லாத செலவுகள், எக்ஸ்ட்ரா செலவுகள்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாங்கள் எதுவும் வந்து செய்கிறது கிடையாது. செய்கிறதுக்கான சூழ்நிலைகளும் எங்களுக்கு வந்து இல்லை. அது ஏன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய கமிட்மெண்ட்டை நாங்களே வந்து ஏற்படுத்திக்கிட்டது தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் மாதிரி தான் அது. வாங்குகிற சம்பளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி அதுக்கே வந்து போயிடும். மீதி என்ன இருக்குதோ அதை வச்சு தான் வந்து நாங்கள் குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து தான் வந்து போயிட்டுருக்குறோம். நிறைய ஆசைகள் வந்து எங்களுக்கும் இருக்குது, அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லிட்டு. எனக்கும் இன்னும் நிறைய ஆசைகள் இருக்குதுங்க. கிச்சனுக்கு நிறையா வாங்கணும், வீட்டுக்கு அழகுபடுத்துறதுக்கு நிறையா வாங்கணும்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட்டு சொல்ல ஆரம்பிச்சேன்னா போயிட்டே இருக்கும். அவ்வளோ லிஸ்ட்டு இருக்குது, அவ்வளோ ஆசைகள் எனக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து வாங்குவேன். அதில் எது ஃபஸ்ட்டு வந்து முக்கியமானது வந்து அவசியமானது எதுவோ அது ஃபஸ்ட்டு வாங்கணும். மற்றது எல்லாமே வந்து கடைசியில் லிஸ்ட்டில் வந்து வச்சுருப்பேன். ஆனால் கண்டிப்பாக வாங்க வேண்டியது எல்லாமே வாங்கிடுவேன். அது வாங்கும்போது ஒன்று ஒன்றா உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் எங்களோட நிறைய ஆசைகளை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு எங்களோட ஃபேமிலியை கொஞ்சம் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்குறோம். லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பிரியாணி எங்கள் சாதனா குட்டியை வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு நல்லா தான் ரெஸ்ட் எடுத்தோம். கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றி குட்டி செம்ம ஜாலியாக ஆகிட்டேன். ஏன்னா நம்ம டிவிலே வந்து யூடியூப் எல்லாமே வந்து வந்துடும். செம்ம ஜாலியாக ஆகிட்டேன். எனக்கு வந்து அவன் எப்படி எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறத அவன் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். ஏன்னா இதெல்லாம் பண்ணும்போது நான் வந்து வெளியில் வரல, உள்ளே தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மா நீங்கள் தான் வரல, என்ன நான் எப்படி எப்படி பண்ணணும் நான் சொல்லித்தரமா வாங்கம்மான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஜியோ கனெக்ஷன் தான், ஒயர்லெஸ் கனெக்ஷன் ஒய்ஃபை வந்து கொடுத்துருக்குறோம். பார்த்திங்கன்னா அது சிக்ஸ் மந்த்து ஃப்ரீ உள்ளது, எக்ஸ்ட்ரா டூ மந்த் வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோதாங்க தெரியும். மற்ற டீட்டெயில் எனக்கு வந்து தெரியல. ஆனால் தெரிஞ்சது மட்டும் தான் வந்து சொல்லியிருக்கிறேன், அவ்வளோ தான். மற்றதெல்லாம் அவங்களுக்கு தான் வந்து தெரியும். இந்த டிவிக்கு மேலே டிவிக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாமே வாரி கொண்டு போய் இப்போ ரூமில் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் எங்கே வைக்கிறதுனே தெரியல. ஏன்னா இந்த பாக்ஸில் இங்கே இந்த இடத்துல வந்ததுனால இன்னும் இங்கே எதுவும் வந்து சாதனாப்பா வந்து கொண்டு வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷனாக வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சு. இப்போ ரூமை பார்த்திங்கன்னா எனக்கு பார்க்கும்போது ரொம்ப டென்ஷன் ஏறுதுங்க. இப்போ இதெல்லாம் நான் எங்கே அரேஞ்ச் பண்ணி வைப்பேனே வந்து தெரியல. ரெண்டு ரூம்லையும் ஷெல்ஃப்லேயும் வந்து வைக்கிறதுக்கு இடமும் வந்து கிடையாது.
இந்த ஃபோட்டோஸு வெற்றிக்குட்டி வாங்கின அந்த ட்ராஃபி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை கூட நான் டிவி மேலே வச்சிருவேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல் ஸ்டாண்டு, டே ஆக்சசரிஸு, இதெல்லாம் வந்து மேக்கப் ஐட்டம் சாதனம் அது எல்லாமே இங்கே தான் வந்து இருக்குது. அங்கே தான் வச்சுருந்தேன் டிவிக்கு பக்கத்தில் தான். இதெல்லாம் எங்கே வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியல. பார்க்கும்போதே கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சி. நேற்று எடுத்துகிட்டு வந்த துணி மடிச்சிட்டு இருந்தது கூட இன்னும் எடுத்து வைக்கல. இந்த ரூமே கொஞ்சம் பார்க்க கண்ணாமண்ணான்னு தான் இருக்குது. ஆனால் அது இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறது கிடையாதுங்க, கண்டிப்பாக இன்னொரு நாள் தான். இதெல்லாம் அவங்க அங்கேருந்து எடுக்கும்போது நான் பக்கத்தில் இல்லாமல் இருந்துட்டாங்க. இருந்திருந்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாமண்ணான்னு எடுக்க விட்டுருக்க மாட்டேன். எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுற மாரி வந்து ரூமில் ஓரமாக அடுக்கி வச்சுருப்பேன். ஆனால் பசங்க எல்லாம் கண்ணாமண்ணான்னு எடுத்து வந்து இப்படி போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இதை நைட்டாக தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஈவினிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்தது. அப்புறம் நானும் சாதனாப்பா வந்து வெளியில் வந்து கடைக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வந்ததுக்கப்புறமா வந்து டிஃபன் வேலை நைட்டு வந்து டிஃபன் எதுவும் செய்யலை, ப்ரெட் ஆம்லேட்டு தான் அது சாதனாவே வந்து போடுறேன். நான் பாத்திரம் மட்டும் சேர்ந்ததை வந்து விளக்கி வச்சுட்டேன். என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்தாங்கிறத அப்படியே வீடியோலேயே காமிச்சிருக்கிறேன். இது எல்லாமே இப்போ பக்கத்தில் வந்து ஒரு புதுசாக ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே காய் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வந்து சொன்னதுனால சரி ஒரு தடவை அங்கே போய் பார்ப்போமே அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி அங்கே போனோம். ரொம்ப வந்து கம்மியாலாம் வந்து சொல்ல முடியல, ஓரளவு ஓகே தான். ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ரேட்டுக்குள்ளே வரத்துக்கு தகுந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே ஓரளவு வந்து எடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பீட்ரூட்டு நெல்லிக்காய் ரேட்டு மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் அந்த பத்து ரூபா கடையிலே வாங்கியிருந்துருக்கலாம்னு அப்போ தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து குளிக்கிறதுக்கு சோப்பு இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் ஒன்று இப்போ முக்கியமாக என்ன தேவை அதை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் வந்து இப்போதைக்கு எடுத்து வைக்கல. இப்போ நாளைக்கு ஃப்ரீ டைமில் தான் எல்லாம் வந்து எடுத்து வைப்பேன். அப்படியே கவர்லேயே கொண்டு போய் சுற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். அதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாதனா குட்டி தான் வந்து எனக்கு மெஹந்தி போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டு இருந்தேன். மெஹந்தி வாங்கி கொடுத்தாலும் கொடுத்துட்டாங்க. என் கையில் தான் போட்டேன். என் கையிலையும் அவள் கை கால்லெல்லாம் போட்டு ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கா. ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மெஹந்தி நல்லா போடுறா, அவளுக்கு வந்து நல்லா வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள், நல்லா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், அதுக்கு எனக்கு வந்து மேக்ஸிமம் இந்த மருதாணி மெஹந்தி போட்டிருக்கிறதுக்கு நான் விருப்பப்பட மாட்டேன். எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. அவள் வந்து போட்டு ப பழகிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றங்கிறனால அவள் ஆசைக்காக நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்கேன். என் அக்கா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி ரொம்ப ரொம்ப அழகாக வந்து போடுவாங்க. பார்லரில் போடுற மாதிரி சூப்பராக போடுவாள். அவள் வந்து போட்டு ஸ்டேட்டஸ் வைக்கும் போது இவளுக்கு ஆசை வந்துச்சு, அம்மா நானும் கற்றுக்கணுன்னு சொல்லிட்டு. அதனால தான் இவளும் வந்து போட கற்றுக்கிட்டு இருக்கேன். முன்னாடி மாரி இல்லைங்க, இப்போ ரொம்பவே நல்லா போடுறா அழகாக. சாப்பிட்டதுக்கப்புறமா நைட் மேக்ஸிமம் வந்து ஒரு ஒம்போதரைலேருந்து பத்து மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்கு வந்துடுவோம். அப்போ தான் வந்து சாதனா குட்டி எனக்கு மெஹந்தி போட்டு விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏஞ்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.